அந்த இதயத்தில் இரக்கம் உண்டு, என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் அனைவருக்கும் வாழ்வு உண்டு.
ஹலோ. ஹலோ, இந்த எடுத்துட்டு இருக்கேன்.
என்றும் இறங்கிடும் இறைவன் இருப்பதனால் எங்கள் வாழ்வு உண்டு.
ஆ, வீடியோ. ஆ,
இயேசுவின் இருதயமே என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிறை பெறுமே.
எடுத்துட்டியா? அப்படியே அதுக்கப்புறம் அப்படியே எல்லாரும் இப்படி காமிச்சிட்டோம். அங்கிட்டு முன்னாடி நின்னா அவங்க பேசுறது கேட்கும். நீ பேசிடவே கூடாது. நான் வேற பேசக்கூடாது.
கடவுளின் கருணை உண்டு, அந்த கருணைக்கு உருவம் உண்டு. கடவுளின் கருணை உண்டு, அந்த கருணைக்கு உருவம் உண்டு. அவர் உயிரில் உயிர் தெழும் உயிரே இருப்பதனால் எங்கள் உள்ளத்தில் உவகை உண்டு. அவர் உருவத்தில் உயிர்த்தெழுதல் இருப்பதனால் எங்கள் உள்ளத்தில் உவகை உண்டு. இயேசுவின் இருதயமே என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிறை பெறுமே. இரவினில் தீபமுண்டு, அந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. இரவினில் தீபமுண்டு, அந்த இல்லத்தில் ஒளியும் உண்டு. எங்கள் இருதய அன்பர் வாழ்ந்திருப்பதனால் இந்த இரவிலும் காவல் உண்டு.
நான் தான் எடுக்கணும். முடியுது
எங்கள் இருதய அன்பர் வாழ்ந்திருப்பதனால் இரவிலும் காவல் உண்டு.
நவீன் அவ சைடில் போய் உக்காந்துருக்கான்.
இயேசுவின் இருதயமே என்றும் எரிந்திடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிறை பெறுமே.
தெரியல. நீ எடுக்கியா? வெயிட்டா இருக்கு. சாயுது, சாஞ்சிரும்.
இந்த அங்கே போய் அப்படியே நிழல்ல அங்கே போய் நின்னு.
சரி, யாருக்கு தெரியுது? சர்வேந்திர புனித மாதாவே, இதோ உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாராவிரதையும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்ச உடைமாறி நித்திய கனி சகல ஆபத்துகளிலிருந்து எங்களை தற்காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் திருவாக்குத்தத்தங்களுக்கு நாங்கள் பாத்திரமாக இருக்கத்தக்கதாக
சர்வேருடைய பரிசுத்த தேவ மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஜெபிப்போமாக. சுவாமி, குளிர் மனதோட தெருநாய் விழுந்து கிடக்கிற இந்த குடும்பத்தை பார்த்து எப்பொழுதும் பரிசுத்த கன்னியான முத்து பேர் பெற்ற மரியாதை வேண்டியதினாலே சகல சத்துருக்களும் புறப்படராய் வெற்றியா எங்கள் மன்றாட்டுகளை எல்லாம் எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து நாதருடைய திருமுகத்தை பார்த்து எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.
விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல் எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றும் இருப்பதாக. ஆமென்.
அழகை
தலையை மிதித்த தேவ அன்னையே, அன்னையே, அடைத்த மோட்ச கதவை திறந்த அன்னையே, அன்னையே, அழகை தலையை மிதித்த தேவ அன்னையே, அன்னையே, அடைத்த மோட்ச கதவை திறந்த அன்னையே, அன்னையே.
ஞானம் தன்னில் உண்மையை போல தாயுமே உமதாயே.
ஞானம் தன்னில் உண்மையை போல தாயுமே உபதாயே.
உன் ஞானம் நிறைந்தொளி வீசும் இந்த ஜோதி ஞானத்தாயே.
அழகை தலையை மிதித்த தேவ அன்னையே, அன்னையே, அடைத்த மோட்ச கதவை திறந்த அன்னையே, அன்னையே.
வானில் மகராசி உம்மை வாழ்த்துகின்றோமே உலகினிலே.
வானில் மகராசி உம்மை வாடுகின்றோமே உலகினிலே,
வாடுகின்றோம் பூமியிலே,
அம்மா வாடுகின்றோம் பூமியிலே, வரம் தாராய் தாயே தருகினிலே. மலைமுகம் காண பயிரது போலே மயங்குகின்றோம் அன்னையே. மலைமுகம் காண பயிரது போலே மயங்குகின்றோம் அன்னையே. என் மனதில் இறங்கிய நீயே தருவாய் அன்னையே.
துய தீர்த்தருள்வாய்
அழகை தலையே மிதித்த தேவ அன்னையே
அன்னையே அன்னையே, அடைத்த மோட்ச கதவை திறந்த அன்னையே அன்னையே. விண்ணிலோகம் வாழும் மரியே, உன் கண் கொண்டு என் விழிகளை அகற்றும் மரியே. வித்தையும் புத்தியும் பக்தியும் நீ தர வேண்டும் ஏனை பயின்ற தாயே. என்னென்ன பாவப்பிணி நோயாளியாயிருந்தாலும் அகற்றி என்னை காத்தருளும் அம்மா. எத்தினமும் எத்தினமும் கருணை நீ தர வேண்டும் ஏகனை பயின்ற தாயே. பண்பான பாதத்தில் பசாசையோ மிதித்த நீ பரிசுத்த கன்னி மரியே. பகரலும் பெருமையும் எவராலும் கூடுமோ பாக்கியவதி சாக்கியவதியே.
அப்படிதான் எடுத்துருக்கேன்.
நீடும் மின்னல் போல் என் கண்முன்னே வந்தருள்க விமலிசை அற்புதம் தரவர. வேண்டினே நம்மம்மா ஆண்டவளே சமயம் இது, விரைவுடன் வருவாயே சரணமே.
தூய மிக்கேல் சமணசானவர் நோக்கி ஜெபம். வானுலக சேனத்தலங்கள் அதிபதியே, சதா ஜீவர்வில் மைய பிரதாபம் நிறைந்த சமணஸ்தானவரே, அவர்களிலோ உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திரம் நிறைய பெட்டகமே, தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேர் பெற்ற பிரபுவே, தேவ கட்டளைப்படி பரலோக வாசலை திறக்கவும் போற்றவும் அதிகாரமுள்ள வானவரே, தேவனின் சிம்மாசனத்தலைகள் ஆத்மாக்களை ஜெபிக்கும் தூதாதி தூதனே, மரண அவஸ்தை படுகிறவர்களுக்கு உதவி செய்ய திவிரித்தோடு உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்மாக்களை அழைத்துக் கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சன்னதியில் சேர்க்கும் காவலனே, பலவீனான பாக்கியமாகிய பலியடை.
கிருபாகடாட்சமாய் பார்த்து என் வாழ்நாள் முழுவதும் விசேஷமாய் என் மரண நேரத்திலும் எனக்கு உமது தயநேச உதவி புரிந்திட வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே.
இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும்
ஆமென்.
காவல் புரியன தூதா சந்திக்கதிபதிநாதா,
காவல் புரியுனல் தூதா சல்மீகல் அதிபதி நாதா.
தாதையும் நீர் தந்தையும் நீர் தவிப்பவர் உபகாரி நீரே.
தாதையும் நீர் தந்தையும் நீர் தவிப்பவர் உபகாரி நீரே.
செய்தலையை மிதிப்பவரே எங்கள் பிளத்த காவல நீரே.
காவல் புரியுனல் தூதா சல்மீகல் அதிபதி நாதா.
நித்திய தீர்ப்பை அறிவிப்பவர் சத்திய மார்க்கம் தெரிவிப்பவர்.
நித்திய தீர்ப்பை அறிவிப்பவர் சத்திய மார்க்கம் தெரிவிப்பவர்.
தாழ்ச்சியின் கண்ணாடி எங்கள் தார்பருக்கு முன்னோடி.
காவல் புரியுனல் தூதா சன்மீகல் அதிபதி நாதா.
யுத்த சபையை கொற்றலமே திரிகிற சபையின் தேற்றரவே.
யுத்த சபையை கொத்தரவே யுத்திரிக சபையை தேற்றரவே.
கருப்பு
கருப்பூர் நகர்தனில் வாழும் எங்கள் பிளத்த காவல நீரே. காவல் புரியுணர் தூதா சன்மீகல் அதிபதி நாதா.
ஓங்கி உயர்
உயர்ந்த சப்பரம்பா உன்னத இறைவனின் உறவிடம்பா வண்ண அழகு மகுடம்பா அணையா எரியும் விளக்கினைப்பா. ஓங்கி உயர்ந்த சப்பரம்பா உன்னத இறைவனின் உறவிடம்பா வண்ண அழகு மகுடம்பா அணையா எரியும் விளக்கினை பார். உள்ளே நாமும் சென்றிடுவோம், உலக முதல்வனை கண்டிடுவோம். அமைதி அண்ணல் தொழுதிடுவோம், அமர்ந்து தொழுது வணங்கிடுவோம். ஓங்கி உயர்ந்த சப்பரம்பார், உன்னத இறைவனின் உறைவிடம்பார். வண்ண அழகு மகுடம்பார், அணையா எரியும் விளக்கினை பார்.
சிலுவையில்
குருதி வழிந்தோட இயேசுவும் நமக்காய் உதித்தாரே.
அமைதி அண்ணல் வருகின்றார், இனிதாய் நமதுள்ளம் வருகின்றார்.
உள்ளம் வருகின்றார். ஓங்கி உயர்ந்த சப்பரம்பார், உன்னத இறைவனின் உறைவிடம்பார். வண்ண அழகு மகுடம்பார், அணையா எரியும் விளக்கினை பார். அங்கே அமர்ந்த பெட்டினிலே அருளேனப்ப வடிவினிலே ஆண்டவர் நமக்காய் காத்துள்ளார், அருகே வாவென அழைக்கின்றார். ஓங்கி உயர்ந்த சப்பரம்பார், உன்னத இறைவனின் உறைவிடம்பார். வண்ண அழகு மகுடம்பார், அணையா எரியும் விளக்கினை பார். அவரிடம் நாமும் சென்றிடுவோம், அவர் அருள் நாமும் இறங்கிடுவோம். நலங்கள் எல்லாம் எல்லாருக்கும் நயந்திட பணிவாய் தொழுதிடுவோம். ஓங்கி உயர்ந்த சப்பரம்பார், உன்னத இறைவனின் உறைவிடம்பார். வண்ண அழகு மகுடம்பார், அணையா எரியும் விளக்கினை பார். தந்தையின் திருமகன் தூயாவி தங்கி வாழும் ஆலயமாய் நாமும் உள்ளம் தந்திடுவோம், நாளும் அவரில் வாழ்ந்திடுவோம். ஓங்கி உயர்ந்த சப்பரம்பார், உன்னத இறைவனின் உறைவிடம்பார். வண்ண அழகு மகுடம்பார், அணையா எரியும் விளக்கினை பார்.
அண்டர் ரெண்டங்களுடன்
இரேழு புவனமும் அதிசயம் கொண்ட மிக்கே அவர் மிசை வாழுகின்ற சிவகோடிகளுக்கெல்லாம் ஆதாரணமான மிக்கே. தண்டையோடு கிண்கிணிகள் சிலம்போடு வதைக்கவும் தாண்டவம் ஆடு மிக்கே. மனசுகளுக்கெல்லாம் மேலான வரம்பெற்ற கலகர்த்தரான மிக்கே. நகர பேய்களை கண்டதுண்டமும் செய்து துரத்தி விளையாடும் மிக்கே. சுத்த நிறை கன்னிமரி அன்னைக்கு நித்தம் ஒரு சொல் தூதரான மிக்கே. இன்னிசையோர் புகழும் இக்கருப்பூர் நகர்தனிலே எழுந்தேற்றமான மிக்கே. என் பாவம் போக்கியே ஆளும் இது சமயம் எளிதான மிக்கேல் என்ற தலைநகரத்தனே.
சீஸ்வந்திர இருதயமே, சீஸ்வந்திர இருதயமே, சீஸ்வந்திர இருதயமே, இடைவிடாமல் ஸ்துதிக்கப்பட யோக்கியமாயிருக்கிற பரிதிவியினர் கருணைக்கு ஆனந்த ஆராதனையும் சுதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். சுவாமி நமக்கே சோதனம் உண்டாக கடவது.
ஜென்மம் பாவம் இல்லாமல் செலுத்து பறந்து பரிசுத்த கன்னியாஸ்திரமாய் நமது ஆண்டவளுமாய் கொண்டாடப்பட்டுள்ளமாயிருக்கிற அச்சிஷ்ட தேவ மாதாவுக்கு ஸ்தோத்திரமாகவும் அச்சிஷ்ட பாக்கியமான சூசையப்பருடைய மரணத்திற்குமே ஸ்தோத்திரம் உண்டாக கடவது.
சுவாமி நமக்கே சோதனம் உண்டாக கடவது.
சர்வேந்திரனுடைய அச்சிஷ்ட மாதாவே, இது உம்முடைய சரணமாக ஓடி வந்தோம். எங்கள் அவசரங்களிலே நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கு நீர் பாரவிரதையும் ஆசீர்வதிக்கப்பட்டவளுமாய் மோட்ச உடையமாயிருக்கிற நித்திய கனியே சகலமான ஆபத்து நின்று எங்களை தற்காத்து கொள்ள வரப்பிரசாதத்தின் தாயே, இரக்கத்துக்கு மாதாவே, அச்சிஷ்ட மரியாயே, எங்கள் மாற்றான சோதனையிலும் எங்கள் மரண நேரத்திலேயும் உம்முடைய திருக்குமாரனை வேண்டி எங்களை காக்கவும் ஆளவும் கை கொண்டு நடத்த வேண்டுமென்று உம்முடைய திருப்பாதத்தை முத்தி செய்து மன்றாடுகிறோம். ஆமென். சர்வேஸ்வரா, இரக்கமாக எங்களை பாரும்.
கர்த்தாவே, எங்களுக்கு ஒத்தாசை பண்ணிரலும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்கிடங்களை ரட்சித்திரலும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். திருச்சபையில் உண்டான பல பல அவசர தர்ம காரியங்கள் நடக்கத்தக்கதாகவும் திருச்சபை கிறிஸ்துவ மக்கள் முன்னேற்றமாகவும் ஒற்றுமையாக இருக்கத்தக்கதாகவும், இந்த ஸ்தலத்திற்கு வந்திருக்கிற நோயாளிகள் நல்ல சுகமடையத்தக்கதாகவும், இந்த ஸ்தலத்திற்கு பூ புஷ்பங்கள் மெழுகுதிரிகள் நேர்ச்சைகள் தான தர்மங்கள் செய்கிற புண்ணியவான் புண்ணியவதிகள் கேட்ட மன்றாட்டுக்கள் அவர்களுக்கு அனுகூலமுடியாகவும், திரு இருதயராசாவுடைய ஆசீர்வாதம் எல்லா மக்களுக்கும் கிடைக்க முடியாகவும், இந்த ஊருக்கும் ஸ்தலத்துக்கும் எங்களுக்கும் பாதுகாவலும் துணையுமாயிருக்கிற தூய மிக்கேல் சமணசானவருக்கு ஸ்தோத்திரமாகவும், ஒரு பரலோகத்து மந்திரமும் அருள் நிறைந்த மந்திரமும் திரித்துவ புகழும் சொல்ல வேண்டிக் கொள்வோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருள்மிகு பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக
இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசு வாழ்க.
ஆமென்.
இயேசு வாழ்க.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
மிக்கேல் அதிதூதரே
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அன்பார்ந்தவர்களே, குழந்தை விற்று திருப்புகிறவர்கள் சப்பரத்திற்கு முன்பாக வந்து குழந்தை விற்று திரு- திருப்புமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சப்பர காணிக்கை ஏலம் விடப்படும். அதையும் கேட்கிறவர்கள் ஆலயத்துக்கு முன்பு வந்திருந்து சப்பர காணிக்கை ஏலம் எடுக்குமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து சவபந்தி விருந்து ஆரம்பமாயிருக்கும். சவபந்தி விருந்திலும் அனைவரும் முழுமையாக கலந்து கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.